இப்போ சவுக்கு சங்கருங்கிறத கஞ்சா சங்கர் ஆக்குறதுக்கு வேலை நடத்துவாங்க அவங்க. அதெல்லாம் இல்லை, சிறைக்குள்ள வச்சு அடிக்கிறது தாக்குறதெல்லாம் அதெல்லாம் ரொம்ப கொடுஞ்செயல் அதெல்லாம்.
அந்த ஆக்சிடென்ட் கூட திட்டமிட்டதாக இருக்கலாமா சார்? அந்த ஆக்சிடென்ட் கூட கூட்டு வரும்போது
ஆமாம் ஆமாம்.
இல்ல ராகுல் காந்தி பிரதமர்
ஒரு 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 என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த விபத்து இந்த இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு உயிர் பயத்தை கொடுக்குது. வெளியில் போய் பேசாமல் இருக்கணும்,
சிறையில் சவுக்கு தாக்கப்பட்டார் என்கிறார்கள். அதை பத்தி என்ன சொல்றது?
அப்போ கஞ்சா வழக்கு வேறு போட்டிருக்கு.
அதெல்லாம் கூடுதல். தம்பி வந்து அப்படி பேசியிருக்கக்கூடாது. அவர் கொஞ்சம் பேச சில கருத்துக்களை எடுத்து வைப்பார் அவர். ஆனாலும் மதிப்பிற்குரிய ஏடிஜிபி ஐயா அருண் அவர்களையும் அந்த பெண் காவலர்களையெல்லாம் இணைச்சி பேசியிருக்கக்கூடாது, அதை தவிர்த்திருக்கலாம் தம்பி. அதுக்காக அவர் மேலே கஞ்சா வச்சு எப்படி கஞ்சா வந்தது? இத்தனை நாள் அவர்கிட்ட கஞ்சா இல்லையா? இத்தனை நாள் கஞ்சா இருந்ததா திடீர்னு வந்துருச்சா அவர்கிட்ட?
அந்த அளவு அதிகமா சொல்றாங்க சார்.
வச்சது யார்?
முதல்ல 400 கிராம், நாங்க இப்ப 3 கிலோங்கிறாங்க
இப்போ 3 கிலோ 3 கிலோன்ற மாதிரி இருக்கு சார்.
30 கிலோ வரைக்கும் கூட வர வியாபாரம் சரியாக இருக்குது. இப்போ சவுக்கு சங்கருங்கிறத கஞ்சா சங்கர் ஆக்குறதுக்கு வேலை நடத்துவாங்க அவங்க. அதெல்லாம் இல்லை, சிறைக்குள்ள வச்சு அடிக்கிறது தாக்குறதெல்லாம் அதெல்லாம் ரொம்ப கொடுஞ்செயல் அதெல்லாம்.
அந்த ஆக்சிடென்ட் கூட திட்டமிட்டதாக இருக்கலாமா சார்? அந்த ஆக்சிடென்ட் கூட கூட்டு வரும்போது.
ஆமாம் ஆமாம்.
இல்ல ராகுல் காந்தி பிரதமர்
ஒரு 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 என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த விபத்து இந்த இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு உயிர் பயத்தை கொடுக்குறது. வெளியில் போய் பேசாமல் இருக்கணும், பேசக்கூடாது அப்படின்னு அச்சப்படுத்துறதுக்கான வேலை திட்டங்கள் தான் இது எல்லாம்.
சார். இந்திய பிரதமர் போலவே தமிழக முதல்வரும் செய்தியாளர்களை சந்திக்காமலே இருக்கிறாங்க.
ராகுல் காந்தி
அதை எப்படி பாக்குறீங்க சார்?
செய்தியாளர்களை சந்திக்கவே இல்லைன்னு தான் பார்க்குறேன். வேற என்ன? நீங்கள் என்ன கேள்வி, நீங்கள் இவ்வளோ கேள்வி கேட்குறீங்க, நாங்கள் பதில் சொல்கிறோம்ல. நீங்கள் எழுப்புகிற கேள்விக்கு பதில் ஏதாவது இருக்குமா? அப்புறம் எப்படி சந்திப்பாங்க? 10 ஆண்டு கால ஆட்சியில் ஒரு சாதனையை கூட சொல்லி, ஒத்த சாதனையை சொல்லி ஓட்டு கேட்க முடியாத பிரதமர் எப்படி பிரஸை மீட் பண்ணுவார்? எப்படி மீட் பண்ணுவார் சொல்லுங்கள்? பணம் செல்லாதுன்னு நீங்கள், அதுக்கு நீங்கள் சொன்ன காரணங்களில் ஏதாவது ஒன்று நடந்திருக்கா? பயங்கரவாதம் ஒளிஞ்சிருச்சு நீங்கள், அப்புறம் எதுக்கு என்ஐஏ ரைடு விட்றீங்க? கருப்பு பணம் ஒளிஞ்சிருவீங்க, அதுக்கப்புறம் இன்கம் டேக்ஸ் ரைடு, இடி ரைடுலாம் ஏன் வருது? ஏன் வருது? இப்போ எல்லாமே ஃபால்ஸ் ஹோப்பு, எல்லாமே பொய், பிளாக் மணி. நீங்களே 6250 கோடி நீங்கள் எல்லா எங்கெங்கே இடி ரைடு விட்டீங்களோ அந்த நிறுவனத்திட்டெல்லாம் காசு வாங்கியிருக்கீங்க. அப்புறம்
ராகுல் காந்தி பிரதமராக வர வந்து பாகிஸ்தான் வந்து விரும்புறாங்க, ஆதரவு தெரிவிக்கிறாங்கிற மாதிரி பிரதமர் மோடி குற்றச்சாட்டு வைக்கிறார். அதே மாதிரி பிரச்சாரத்துல பிரதமர் மோடியோடைய பேச்சை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நான் கேட்குறதே இல்லை, எனக்கு புரியுறதும் இல்லை. அது ஒரு தடவை புரிஞ்சுது, வரப்புயரா நீர் உயரா அப்படின்னா அதோட முடிச்சிட்டேன் நான். எனக்கு என்ன புரியும் அவர் பேசுறதுல? எப்படி பார்க்குறீங்க? நன்றி. ஆமாம், ரொம்ப.
உட்காந்துட்டு போகலாம்.